Hello friends, welcome back AP ASTRO channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து லைவாக பார்க்க போகிறோம். என்ன சுவாரஸ்யமான விஷயம்னு கேட்குறீங்களா? அதாவது ஜூன் மாதம் முடியறதுக்கு முன்னாடி ஜூன் மாதம் கடைசி அந்த 2 நாளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனி பகவான் வந்து வக்ர பயிற்சியானது ஆக போகிறாரு. சனியுடைய வக்ர பயிற்சி நடக்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இனி தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக இனி டெய்லியும் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கு சனி வக்ர பயிற்சி பலனை ஷேர் பண்ண போகிறேன். ஸோ ஜூன் மாதம் 29ஆம் தேதி அன்னைக்கு சனி வக்ர பயிற்சி நடக்க போகுது. இந்த வக்ர பயிற்சி மேச ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத லைவாக பார்க்க போகிறோம். மேஷ ராசியில் பிறந்தவங்க வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் உங்கள் ராசி லக்னம் மேஷம் அப்படின்னா இந்த கணிப்பு கரெக்டாக இருக்கும். அதனால் மேஷ ராசியில் பிறந்தவங்க கண்டிப்பாக எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் வீடியோவை வந்து ஃபுல்லாக பாருங்கள். பொதுவாக சனி பயிற்சி பற்றி கண்டிப்பாக அனைவரும் நாம் தெரிஞ்சுக்கணும். முதல்ல சனி பகவானை போல கொடுப்பவரும் கிடையாது, சனி பகவானை போல கெடுப்பவரும் கிடையாது. சனி நினைச்சார்னா ஒருவருடைய வாழ்க்கையை என்ன வேணாலும் செய்வார். சனிக்கு அந்த பவர் இருக்கு. சனி பயிற்சினாவே எல்லாருமே ஒரு மாதிரி பயம் வந்துடும். ஜாதகத்தை நம்பாமல் இருக்கிறவங்களுக்கு கூட சனி பயிற்சினாவே ஒரு பயம் வந்துடும். சனி பயிற்சினாவே அவ்வளோ ஒரு பவரு. சனின்னு சொன்னாவே ஒரு பவரு. சனியில் ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்ட சனி, இந்த மாதிரி நிறைய சனி இருக்குது. இந்த ஆண்டு சனி பயிற்சி நடந்ததுக்கு பின்னாடி சனி பின்னோக்கி நகரக்கூடிய வக்ர பயிற்சியானது நடக்குது. இந்த பயிற்சியால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இனி அடுத்த சில நாட்கள் இப்படி தான் நிலைமை இருக்க போகுது. அந்த நிலைமையை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்துக்கணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவில் சனி வக்ர பயிற்சி பலனை மேஷ ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மேஷ ராசியில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு இந்த சனி பயிற்சியில், அதாவது சனி வக்ர பயிற்சியில் என்ன பலன் கிடைக்குங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு சனி வக்ர பயிற்சியில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு ஹாப்பியான நியூஸை வந்து ஷேர் பண்ணுறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. அதாவது கல்யாணம் ஆகி குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்த பல மேசராசி அன்பர்களுக்கு இந்த சனி வக்ர பயிற்சிக்கு பிறகு நெடுநாட்களாக குழந்தை பிறக்காம தவித்த உங்களுடைய வீட்டில் மழல பாக்கியம் கிடைக்க போகுது. ஆமாங்க, சனி வக்ர பயிற்சியில் உங்களுக்கு ஃபஸ்ட்டு இந்த பாசிட்டிவான ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. பலருக்கும் குழந்தைக்காக நிறைய ட்ரீட்மெண்ட் பண்ணியிருப்பீங்க. ஆனால் என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணியும் உங்களுக்கு பலனளிக்காமல் இருந்திருக்கும். அதற்கு காரணம் சனிதான். இப்போ சனி வக்ர பயிற்சியில் அந்த ஒரு இது சரியாக போகுது. இந்த டைம் பல நாட்களாக நீங்கள் ஏங்கி தவிச்ச அந்த ஒரு வரம் உங்களுக்கு கிடைக்க போகுது. மேச ராசிக்காரங்க அதை பெற்றுக்கொள்வதற்கு தயாராகுங்க.
மேஷ ராசிக்காரங்க பரணி, அஸ்வினி, கார்த்திகை முதல் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இப்போ நான் சனி வக்ர பயிற்சி சொல்கிறல, இந்த கணிப்பு கரெக்டாக பொருந்தும். இனி வரக்கூடிய நாட்கள் மேஷ ராசிக்காரங்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சியும் குதூகலமும் அதிகமாக உண்டாகும். இதுவரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சியும் குதூகலமும் அதிகம் உங்களுக்கு கிடைக்கும். தொழிலில் கூட நீங்கள் எதிர்பார்த்த லாபங்கள் கிடைக்கும். தொழிலை இப்போ முதலீடு செய்கிறதா இருந்தால் தாராளமாக பண முதலீடு செய்யலாம். ஒரு ரூபா போடுற இடத்துல ஒரு 2 ரூபா போட்டு பாருங்கள். 2 ரூபா போடுற உங்களுக்கு 500 ரூபாய்க்கு மேலே லாபம் கிடைக்கும். அந்த மாதிரி தொழிலில் ஒரு அபரிவிதமான லாபம் உங்களுக்கு கிடைக்கும். பங்கு வர்த்தகத்தில் ஈடுபடுறதா இருந்தால் ஈடுபடலாம். பங்கு வர்த்தகத்தில் ஈடுபடும் போது உங்கள் வர்த்தகம் ரொம்ப செழிப்படையும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பேச்சை இனி கம்பீரமாக கொடுங்க. ஏன்னா நீங்கள் பேசக்கூடிய அந்த பேச்சினால் வீட்லேயும் வெளியிலையும் மதிப்பு உயர காண்பீங்க. அதாவது மதிப்பு உங்களுடைய சொல்லுக்கு அதிகமாக இருக்கும். தொழிலை விரிவுபடுத்துறது, தொழிலை புதுசாக ஆரம்பிக்கிறது, இந்த மாதிரி எந்த விஷயங்களையும் இந்த சனி வக்ர பயிற்சியில் செய்யலாம். இந்த டைம் நீங்கள் தொழில் ரீதியாக எது செய்தாலும் தொழிலில் நல்ல லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கும். முகத்தில் கூட ஒரு விதமான பொலிவு, மிடுக்கு இதெல்லாம் உண்டாகும். இந்த டைம் கல்யாணம் ஆகாமல் இருக்கக்கூடியவங்க கல்யாணத்துக்கு ஒத்துக்குங்க. கல்யாணம் சீரு சிறப்புமாக நடைபெறும். குழந்தைகள் இருந்தாங்கன்னா அவங்க வகையில் நன்மைகள் கூடும். அவங்களுடைய மூலியமாக உங்களுக்கு பெருமை கிடைக்கும். இந்த மாதிரி குழந்தைகள் ரீதியாகவும் உங்களுக்கு பாசிட்டிவாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நன்மை உண்டாகும். இப்படி பல வகையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்கள் ராசிக்கு இந்த சனி வக்ர பயிற்சி நன்மை தரும். அதே போல் மெயினாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குழந்தை பிறக்காமல் தவித்தவங்களுக்கு, அதுவும் நெடுநாட்களாக குழந்தை பிறக்காமல் தவித்தவர்களுக்கு மழல பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். இல்லத்துக்கு உங்களுக்கு தேவைப்படக்கூடிய நவீன உபகரணங்கள் வாங்குறதா இருந்தால் வாங்கலாம். அதுக்கு பண வரவு உங்கள்கிட்ட இருக்கும், அதற்கேற்ப நீங்கள் வாங்கலாம். வெளியூர் வெளிநாட்டில இருந்து எதிர்பார்த்த சுப செய்திகள் வந்து சேரும். அது உங்களை இன்னும் மகிழ்ச்சி அடைய செய்யும். அப்புறம் பூர்வீக சொத்து விஷயங்கள்ல இருந்த பிரச்சனைகள் விலகும். அந்த பிரச்சனைகள் விலகிறதே உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ். ஏன்னா சொத்து வருது இல்லை, அந்த ஒரு மகிழ்ச்சி உங்களுக்கு இருக்கும். செயல்களுக்கு முட்டுக்கட்டை போட்டவங்களா விலகி நின்று உங்கள் செயல்களை செய்யுங்க செய்யுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி சனி வக்ர பயிற்சியில் பல மாற்றங்கள் உங்கள் ராசிக்கு ஏற்படும். அதை எல்லாத்தையுமே இனி அனுபவிக்க தயாராகுங்க. அதுக்கப்புறம் குடும்ப ரீதியாக திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகளில் பங்கேற்பீங்க.
அது உங்களுக்கு மன மகிழ்ச்சி தரும். உங்கள் இல்லத்துலேயும் நடத்தி நீங்கள் மகிழ்றது கூட நீங்கள் பண்ணலாம். அதாவது வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடத்தி மகிழ்ச்சி பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் பண்ணலாம். பெற்றோரிடம் இணக்கமாக பழகினீங்கன்னா அவங்களோட ஆசி உங்களுக்கு கிடைக்கும், அவங்களுடைய சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கும். சமுதாயத்தில் கூட உயர்ந்தவருடைய நட்பு கிடைக்கும். கிடைக்கக்கூடிய நட்பை மிஸ் பண்ணிடாதீங்க. அப்புறம் உடல் நலம் மனவளம் மேம்பட யோகா பிராணாயாமம் போன்றவற்றை இந்த டைம் செய்யுங்க. இந்த சனி வக்ர பயிற்சியில் இதை எந்த அளவுக்கு செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு உடல் வளமும் சரி மனவளமும் சரி சிறப்பாக அமையும். அப்புறம் குழப்பமான சூழ்நிலையில் சரியாக முடிவெடுக்கணும், அது ரொம்ப முக்கியம். இந்த டைம் அது உங்களுக்கு ஒரு டாஸ்காக சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் தொட்டது துலங்கும் என்பது போல திட்டங்கள் முழு வெற்றி பெறும். ஏதாவது திட்டங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வந்து போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது உங்களுக்கு பிசுறு தட்டாமல் அப்படியே சக்ஸஸ் ஆகும். இந்த மாதிரி பாசிட்டிவாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பல விஷயம் சனி வக்ர பயிற்சியில் நடக்க போகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வேலையில் இருக்கக்கூடிய மேசராசிக்காரங்களுக்கு எப்படி நிலைமை மாறும்னா, மேல் அதிகாரிகளுடைய ஆதரவு, சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு வேலையில் இருக்கும். வெளிநாட்டு வேலை, பயணம், பதவி உயர்வு இந்த மாதிரி பல மாற்றங்கள் உத்தியோகத்தில் கிடைக்கும். கோபத்தை மட்டும் குறைத்து நிதானத்தோடு செயல்பட்டிங்கன்னா கண்டிப்பாக எல்லா வேலைகளையும் திட்டமிட்டு சரிவர செய்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய எல்லா வேலைகளும் சக்ஸஸ் ஆகும். மேலதிகாரிகளுடைய நம்பிக்கைக்கு பாத்திரமாக கூட நீங்கள் மாறுவீங்க, அதில் எந்த டவுட்டும் வேணாம். ஆனால் மேலதிகாரிகளுடைய நம்பிக்கைக்கு பாத்திரமாக ஆகிறதுக்கு கோபத்தை குறைத்து நிதானத்தோடு செயல்பட்டு சரிவர வேலைகளை திட்டமிட்டு செய்யணும். அதை மெயினாக ஞாபகம் வச்சுக்கோங்க. அதை ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணிங்கன்னா பாத்திரமாக மாறுவீங்க, அதாவது நம்பிக்கையுரிய பாத்திரமாக மாறுவீங்க. இது உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய மேசராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதே வியாபாரிகளுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, நல்லவர்களோடு கூட்டு சேர்ந்தால் நஷ்டம் வராது, வர கடன்கள்லாம் திரும்ப வந்து சேரும். அதாவது வர கடன்கள் திரும்ப வந்து சேரும்னா நீங்கள் கூட்டு நஷ்டம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வராதுன்னு சொன்னல, நீங்கள் கூட்டு நஷ்டம் வராமல் இருக்கிறதுக்கு கூட்டு சேரணும். கூட்டு சேராமல் இருந்தீங்கன்னா கடன்கள் திரும்ப வரும், அதை தான் சொல்ல வரேன். அப்புறம் கணக்கு வழக்குகளில் எந்த தவறும் நேராமல் ஒவ்வொரு நாளும் கணக்கு வழக்குகளை சரியாக பார்த்து கொள்ளுங்க. அப்போ தான் உங்களுக்கு எல்லா ப்ராப்ளமும் வராது. அதாவது தொழில் ரீதியாக எல்லா கணக்கையும் சரியாக பார்த்துக்கிட்டிங்கன்னா ப்ராப்ளம் பெருசாக வராது. சமுதாயத்தில் தொழில் ரீதியாக உங்களுக்கு செல்வாக்கு உயரும். வியாபாரிகளுக்கு இந்த மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. இந்த தாள்களுக்கேற்ப இந்த சனி வக்ர பயிற்சியில் நடந்துக்குங்க. அப்புறம் விவசாயம் செய்யக்கூடிய விவசாயிகளுக்கு பொருளாதார ரீதியான நெருக்கடிகள் இந்த டைம் குறையும். புதிய குத்தகைகள் தேடி வரும். நீர் ஆதாரங்களை பெருக்கிக்கலாம். புதிய கால்நடைகளை வாங்கக்கூடிய காலம் இது. தொல்லைகள் தொலைந்து நிம்மதியாக வேலைகளை செய்வீங்க. ஸோ விவசாயிகளுக்கு பாசிட்டிவாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த சனி வக்ர பயிற்சி இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு.
அரசியலில் இருக்கிறவங்களுக்கு கூட நம்பிக்கை வைத்தீங்கன்னா மேலிட அளிக்கக்கூடிய சில முக்கியமான பணிகளை செவ்வென செய்து முடிக்க முடியும். உங்களுடைய திட்டங்களை சிரமமின்றி செய்து முடித்து கட்சி பணிக்காக புதிய பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பை இந்த சனி வக்ர பயிற்சியில் உங்களுக்கு இருக்குது. இதே கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு திறமைகள் பளிச்சிடும். அதிக உழைத்து வெற்றி கனியை எட்டி பிடிப்பீங்க. பிறரோடு பழகும்போது கவனமாக இருக்கணும். பிற கலைஞர்களோடு அன்பு பழகணும். இல்லைனா அது உங்களுடைய துறையில் ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்தும். இது கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த சனி வக்ர பயிற்சியில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய பலன். பெண்கள் கூட கணவரோடு கருத்து வேறுபாடு ஏற்படாது. குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். உறவினர்களோடு விரிசல் ஏற்படாது. விருந்தினர்கள் வகையால் மகிழ்ச்சி அடைவீங்க. ஆடை ஆபரணங்கள் வாங்குவீங்க. உடல்நல தேரும். கலைகளை கற்பீங்க. சுப நிகழ்ச்சிகள் வீட்டில் நடைபெறும். ஸோ பெண்களுக்கு இந்த சனி வக்ர பயிற்சி நல்ல பலனை கொடுக்கும். மாணவர்களுக்கு கூட முயற்சி உழைப்ப பாடங்களை படிப்பதற்கு பயன்படுத்தணும். வெளிநாடு சென்று கல்வி கற்கக்கூடிய வாய்ப்பு தேடி வரும். ஆசிரியர்களோடு மதிப்பு மரியாதை கூடும். பெற்றோர்களை அரவணைத்து செல்லணும். நினைத்ததை சாதித்து வெற்றி பெற முடியும். ஸோ மாணவர்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் சொன்னது போல் செயல்படுங்க. அப்புறம் பரிகாரமாக இந்த சனி வக்ர பயிற்சியில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, மகாலட்சுமியை வழிபடணும். இந்த ஒரு வழிபாடு செய்தீங்கன்னா சனி வக்ர பயிற்சியில் உங்களுக்கு கெடுபலன் இல்லாமல் நற்பலன் கிடைக்கும். இதுதாங்க சனி வக்ர பயிற்சியில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்று சொல்லப்பட்டிருக்கு. இந்த பலனை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கக்கூடிய மேசராசிக்காரங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோவில் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க முடியும். வேறொரு புதிய தகவல்களோடு மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.